தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும்.
நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.
ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
ஆண்டவர் நெருங்கி வந்து விட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவர் திருமுன் நன்றியுடன் செல்வோம். புகழ் பாக்கலால் அவரை போற்றி அகமகிழ்வோம்.
ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன், அனைத்து தெய்வங்களுக்கும் அனைத்திற்கும் மேலான பேரரசர். பூவுலகின் ஆழ்பகுதிகள் அவர்தம் கையில் உள்ளன. மலைகளின் கொடுமுடிகளும் அவருக்கே உரியன. கடலும் அவருடையதே, அவரே அதை படைத்தார். உலர்ந்த தரையையும் அவர் கைகளே உருவாக்கின.
ஆண்டவர் நெருங்கி வந்து விட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள்.
ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அங்கே உங்கள் மூதாதையர் என்னை சோதித்தனர். என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்து பார்த்தனர்.
ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
40 ஆண்டளவாய் அந்த தலைமுறை எனக்கு வெறுப்பூட்டியதால் நான் உரைத்தது, அவர்கள் உறுதியற்ற உள்ளம் கொண்ட மக்கள், என் வழிகளை அறியாதவர்கள். எனவே நான் சினமுற்று, நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன்.
ஆண்டவர் நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர்
நெருங்கி வந்துவிட்டார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
கிறிஸ்து வருவதை குரல் எழுப்பி முழங்கி
இறைவாக்கினர் முன்னமே இயம்பின இறைவனின் அருளால் மீட்படைவோம் என பறைசாற்றினரே பெருமகிழ்வுடனே.
வைகறை வருவது தெளிவாகின்றது. அகமும் மகிழ்ந்து அக்களிக்கின்றது. மகிமை வாழ்வை முன்னறிவிக்கும் தகைசால் குரலொலி இனிதே இசைக்கின்றது.
இயேசுவின் முதலாம் வருகை இதுவே. நீசரை தண்டிக்க அவர் வரவில்லை. காலிடறி தவறிய ஆட்டினை தேடவும் கரிசனையாய் புண்களை ஆற்றவும் வந்தார்.
ஆயினும் அவரே மீண்டும் வருவார். வாயிலில் நிற்பார் என்பதை முன்னுணர்த்தும் தூயவர்க்கெல்லாம் மணிமுடி சூட்டி தூய விண்ணரசை நிலைநாட்டிட வருவார்.
உறுதிமொழி இதோ அருளப்பட்டது. இறுதியிலா பேரொளி ஒளிரும் கிறிஸ்துவே வேண்டினோம் உம்மை என்றும் இறையென காண்போம், ஏத்தி போற்றுவோம். ஆமென்.
மீட்பு பற்றிய மகிழ்ச்சி கீதம். கட்டுகிறவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல், ஆனாலும் முதன்மையான மூலைக்கல்லாக விளங்குகிறார். முன்மொழி 1. சீயோனில் எக்காளம் ஊதுங்கள், ஏனெனில் ஆண்டவர் அண்மையில் உள்ளார். இதோ அவர் நம்மை மீட்க வருவார். அல்லேலூயா.
இது ஆண்டவர் அளித்த நன்னாள், இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம். இது ஆண்டவர் அளித்த நன்னாள், இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம். நன்றி செலுத்துவோம் ஆண்டவர்க்கே, நமக்கவர் மிக மிக நல்லவரே. என்றென்றும் உள்ளது அவர் இரக்கம் என இஸ்ராயேலினமே சாற்றட்டுமே. இது ஆண்டவர் அளித்த நன்னாள், இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம். என்னை நிலை நிறுத்திய அவர் வலக்கை அது வலிமையால் செயலாற்றியது. இனி இறந்தொழியேன் உயிர் வாழ்வேன், அவர் அரும் செயல்களை பறைசாற்றிடுவேன். இது ஆண்டவர் அளித்த நன்னாள், இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம். வீடு கட்டுவோர் ஒதுக்கிய கல்லே வீட்டுக்கு மூலைக்கல்லாயிற்று. ஆண்டவர் அரிய செயல் இதுவே, அது நம் கண்களுக்கு நல்வியப்பே. இது ஆண்டவர் அளித்த நன்னாள், இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
சீயோனில்
சீயோனில் எக்காளம் ஊதுங்கள், ஏனெனில் ஆண்டவர் அண்மையில் உள்ளார். இதோ அவர் நம்மை மீட்க வருவார். அல்லேலூயா.
படைப்பனைத்தும் ஆண்டவரை புகழட்டும். படைத்தவரே என்றென்றும் போற்றுதற்குரியவர். முன்மொழி 2. ஆண்டவர் வருகிறார், அவரை எதிர்கொண்டு செல்லுங்கள். அவரது ஆட்சி பொறுப்பு உயர்ந்தது, அவரது ஆட்சிக்கு முடிவே இராது. அவரே கடவுள், அவரே வலிமை மிக்கவர், அவரே உலகத்தை ஆட்சி செய்கிறவர், அவரே அமைதியின் அரசர். அல்லேலூயா.
எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே,
நீர் வாழ்த்த பெறுவீராக. என்றென்றும் நீர் புகழப் பெறவும் ஏத்தி போற்ற பெறவும் தகுதியுள்ளவர்.
மாட்சியும் தூய்மையும் நிறைந்த உம் பெயர் வாழ்த்துக்குரியது. எக்காலத்துக்கும் அது புகழ்ந்தேத்தற்குரியது, ஏத்தி போற்றற்குரியது.
உமது தூய மாட்சி விளங்கும் கோவிலில் நீர் வாழ்த்த பெறுவீராக. உயர் புகழ்ச்சிக்கும் மிகு மாட்சிக்கும் நீர் உரியவர்.
கெருபுகள் மேல் வீற்றிருந்து படுகுழியை நோக்குபவரே, நீர் வாழ்த்த பெறுவீராக. நீர் என்றென்றும் புகழப்படவும் ஏத்தி போற்றப்படவும் தகுதியுள்ளவர்.
உமது ஆட்சிக்குரிய அரியணை மீது நீர் வாழ்த்த பெறுவீராக. என்றென்றும் நீர் புகழ்ந்தேத்த பெறுவீராக. ஏத்தி போற்ற பெறுவீராக. உயர் வானகத்தில் நீர் வாழ்த்த பெறுவீராக. என்றென்றும் நீர் பாடல் பெறவும் மாட்சி அடையவும் தகுதியுள்ளவர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் வருகிறார்,
அவரை எதிர்கொண்டு செல்லுங்கள். அவரது ஆட்சி பொறுப்பு உயர்ந்தது. அவரது ஆட்சிக்கு முடிவே இராது. அவரே கடவுள், அவரே வலிமை மிக்கவர், அவரே உலகத்தை ஆட்சி செய்கிறவர், அவரே அமைதியின் அரசர். அல்லேலூயா.
இறைவனுக்கு புகழ். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இறைவனை போற்றுங்கள். உங்கள் ஆன்மாவோடு அவரை போற்றுங்கள். அதாவது உடலையும் ஆன்மாவையும் கொண்டு இறைவனை மகிமைப்படுத்துங்கள். முன்மொழி 3. ஆண்டவரே, உமது எல்லாம் வல்ல வார்த்தை அரியணையிலிருந்து வரும். அல்லேலூயா. தூயகத்தில் இறைவனை
போற்றுங்கள். வலிமை மிகு விண்விரிவில் அவரை போற்றுங்கள். அவர் தம் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள். அவர் தம் எல்லையில்லா மாண்பினை குறித்து அவரை போற்றுங்கள்.
எக்காளம் முழங்கியே அவரை போற்றுங்கள். வீணையுடன் யாழிசைத்து அவரை போற்றுங்கள். முரசொலித்து நடனம் செய்து அவரை போற்றுங்கள். யாழினை மீட்டி குழலினை ஊதி அவரை போற்றுங்கள்.
சிலம்பிடும் சதங்கையுடன் அவரை போற்றுங்கள். கைத்தாள ஒலி முழங்க அவரை போற்றுங்கள். அனைத்து உயிர்களே ஆண்டவரை புகழ்ந்திடுக.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, உமது எல்லாம் வல்ல வார்த்தை
அரியணையிலிருந்து வரும். அல்லேலூயா.
அருள்வாக்கு. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். பிரிவு 2, இறை சொற்றொடர் 3. வேற்றினத்தார் பலர் அங்கு வந்து சேர்ந்து, புறப்படுங்கள், ஆண்டவரின் மலைக்கு செல்வோம், யாக்கோபின் கடவுளின் கோவிலுக்கு போவோம். அவர் தம் வழிகளை நமக்கு கற்பிப்பார், நாமும் அவர் நெறிகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்தே திருச்சட்டம் வெளிவரும், எருசலேமிலிருந்தே ஆண்டவரின் திருவாக்கு புறப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
சிறுமறுமொழி. எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன்மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன்மீது எழுந்தருள்வார்.
எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன் மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன் மீது எழுந்தருள்வார்.
அவருடைய மாட்சி உன் நடுவில் தோன்றும்.
எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன் மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன் மீது எழுந்தருள்வார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
எருசலேமே, ஆண்டவரின் மாட்சி உன் மீது சுடர்விடும். சூரியனைப் போல் அவர் உன் மீது எழுந்தருள்வார்.
செக்கரியாவின் பாடல். முன்மொழி. உலகின் மீட்பர் கதிரவனைப் போல் எழுவார். பூவுலகின் மீது இதமாக விழும் மழையைப் போல் கன்னியின் வயிற்றில் தோன்றுவார். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம்.
ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார்.
தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார்.
அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார்.
குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய்.
இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
உலகின் மீட்பர் கதிரவனைப் போல் எழுவார். பூவுலகின் மீது இதமாக விழும் மழையைப் போல் கன்னியின் வயிற்றில் தோன்றுவார்.
மன்றாட்டுக்கள். ஆண்டவரே, திருச்சபையின் பெயரால் ஒருங்கிணைந்து மன்றாடும் எங்களுடைய உள்ளங்களையும் இதயங்களையும் உம்பால் திருப்பியருளும்.
உமது ஒளியையும் உண்மையையும் எங்களுக்கு அனுப்பியருளும்.
உமது மகனின் வருகையை பற்றி சிந்தித்து இறைவேண்டல் செய்து கொண்டிருக்கிறோம். அதன் உட்பொருளை நாங்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் ஆழ்ந்து உணர்ந்திட துணை செய்யும்.
உமது ஒளியையும் உண்மையையும் எங்களுக்கு அனுப்பியருளும்.
ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் உமது மக்களாக இருப்பதால் எங்கள் சகோதரர் சகோதரிகளில் எவரையும் நாங்கள் இழிவாக கருதாதிருப்போமாக. அவர்களின் துன்பத்தில் தோள் கொடுக்கவும் வீழ்ச்சியில் எழுச்சியை அளிக்கவும் எங்களுக்கு உதவியருளும்.
உமது ஒளியையும் உண்மையையும் எங்களுக்கு அனுப்பியருளும்.
மனித வாழ்வில் முறிந்து போன உறவுகளை சரிப்படுத்தும். கிறிஸ்துவில் நாங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையால் எங்களை ஒப்புரவாக்கும்.
உமது ஒளியையும் உண்மையையும் எங்களுக்கு அனுப்பியருளும்.
இன்று நாங்கள் உமது குரலுக்கு செவி சாய்க்க துணை புரியும். இன்று நாங்கள் பணிபுரியும் சூழ்நிலைகளில் உமக்கு செவி சாய்க்க செய்யும்.
உமது ஒளியையும் உண்மையையும் எங்களுக்கு அனுப்பியருளும்.
நமது புகழ்ச்சியையும் மன்றாட்டுக்களையும் ஆண்டவருடைய இறைவேண்டலால் உறுதிப்படுத்துவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவராகிய கடவுளே, தூய கன்னி மரியாவின் தாய்மை பேறு வழியாக உமது மாட்சியின் சுடரொளியை உலகிற்கு வெளிப்படுத்த திருவுளமானீர். இறைவன் மனிதரானார் என்னும் மாபெரும் மறை நிகழ்ச்சியை நாங்கள் கொண்டாடும் இவ்வேளையில் எங்களுடைய நம்பிக்கையை ஆழப்படுத்தியருளும். உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம்மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.